உங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ஆரம்பத்துல வீட்டில் இருக்கும் பெண்களால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த கதை ஆரம்பித்தது. ஆனால் போக போக யார் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், இரண்டு பொண்டாட்டி இரண்டு கணவர் என்ற கதையை கொண்டு எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தையையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு ஏற்ப மட்டமாக கதை நகர்ந்து வருகின்றது. அந்த வகையில் ராதிகா கர்ப்பமாக இருக்கின்றேன் என்ற உண்மையை பாக்யாவிடம் சொல்லிவிட்டார். இதை கேட்டு அதிர்ச்சியில் நின்ற பாக்யா, ராதிகா உங்களுக்கு ஏதாவது சங்கடமாயிருக்கிறதா என்று பாக்யாவை பார்த்தும் கேட்கின்றார். அதற்கு பாக்யா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க உடம்ப நல்லா பார்த்துக்கங்க, நல்லா சாப்பிடுங்கன்னெலாம் சொல்லி விஷ் பண்ணியும் அனுப்பிவிடுறாங்க. அடுத்து தனியாக நின்று கொண்டிருந்த பாக்யா கோபியுடன் இருந்த வாழ்க்கையையும் பிரிந்து போன சூழ்நிலையும் நினைத்து பார்த்து கவலைப்படுறாங்க. கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணும் பொழுது கூட இந்த அளவுக்கு பாக்கியா உடஞ்சு போயிடலாங்க. ஆனா தற்போது ராதிகா கர்ப்பமாக இருக்கிறார் என்று தெரிந்ததுமே ரொம்பவே நொறுங்கி போயிட்டாங்க. பிறகு பழையபடி அழுத அழுகையெல்லாம் துடைத்து விட்டு வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நேரத்துல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச நம்ம கோபி வழக்கம் போல பாக்கியாவை கடுப்பேற்றும் விதமாக பிஸ்னஸ் எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கே என்பது போல ஓவரா சீன் காட்டுறாருங்க. அது மட்டும் இல்ல, கிச்சனுக்கு போயிட்டு பாதாம் பிஸ்தா எங்க இருக்குன்னு தேடுறாரு. உடனே அங்க இருந்த பாக்கியா கிட்ட அது எங்க இருக்குன்னு அப்படின்னு கேட்கவும் பாக்கியா எல்லாத்தையும் பார்க்கறதா என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு கோபமா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. உடனே எதுவும் புரியாத கோபி ஏன் பாக்கியா இப்படி பேசினார் என்று குழப்பத்திலேயே ராதிகாட்ட வந்து சொல்றாங்க. அதற்கு ராதிகா நான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த பாக்கியா கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு கோபி அதிர்ச்சி ஆகிறாரு. தற்போது இந்த உண்மை அனைவருக்கும் தெரிய வரதான் போகுது. மேலும் இந்த கதையை அடுத்து இப்படி மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ராதிகாவுக்கு ஏதாவது பிரச்சனை வர்ற மாதிரி காட்டிட்டு அதற்கு பாக்கியா தான் காரணம் என்கின்ற மாதிரி கோபி திசை திருப்ப போறாரு. இதுதான் சான்ஸ் என்று ஈஸ்வரியும் பாக்கியாவையும் குறை சொல்லி திட்டதான் போறாங்க. ஆக மொத்தத்துல வந்து எப்படி பார்த்தாலும் இந்த மாதிரி சீரியலை பார்க்க கன்றாவியா தாங்க இருக்கு.